அடுத்த செய்தி, அப்பாவும் பையனும் வெளிநாட்டுக்கு போகிறாங்க. யார் பணத்தில்? அவங்க கொள்ளையடிச்ச பணத்தில் போனால் பரவாயில்லையே, நம்ம பணத்தில், நம்ம 8 லட்சம் கோடி கடன் வச்சுக்கிட்டு நம்ம அரசாங்க பணத்தில் 30,000 கோடி கடன், 30,000 கோடி கொள்ளையடித்த பணத்தில் உதயநிதி போகணும். stalin வந்து அவர் அடித்து வெளிநாடுகள்லாம் கம்பெனி வச்சுருக்காரு, அந்த லாப பணத்தில் போகணும். ஆனால் அப்பாவும் பையனும் சேர்ந்து போகிறாங்க. பையன் போயிட்டார். அப்பா வந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு மேலே சிகிச்சைக்கு போகிறாரு. ஆனால் என்ன சொல்லிட்டு போகிறாரு தெரியுமா? சிகிச்சைக்கு போகிறத வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக போகிறேன். அப்போ தான் அரசாங்கத்தை இதில் கணக்கெழுதலாம். நான் காவல்துறையில் இருக்கும்போது இந்த இதெல்லாம் நிறையா பார்த்துருக்கேன். ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க இருப்பாங்க, கல்யாண பத்திரிக்கை வரும், எனக்கு வந்து மதுரையில் கல்யாணம் அப்படின்னு ஒருத்தர் வந்து கொடுப்பார். சொந்த மதுரையில் கல்யாணமா? சரி, அவருடைய பிஏவை கூப்பிடுவார். யோ, 20ஆம் தேதி மதுரையில் கல்யாணம், நீ என்ன பண்ணுற, மதுரை ஆஃபீஸ் இன்ஸ்பெக்ஷன்னு போட்டுரு. கல்யாணம்னு போனால் சொந்த வள செலவில் போகணும், ஆஃபீஸ் இன்ஸ்பெக்ஷன்னு போடு அப்படின்னு போட்டுக்குவாங்க. போட்டால் இங்கேருந்து போவாங்க ஐஜி டிஐஜி எல்லாம் விமானத்தில், அரசாங்கத்தில் மொய். அங்கே போய் ஆகிற அத்தனை செலவுக்கும் டீயை போட்டுடுவாங்க. ஆக கல்யாணத்துக்கும் போயிட்டு கல்யாணம் மொய் பணத்தை அரசாங்கத்தில் வாங்குகிற டீயிலேயே 1000 2000ன்னு போட்டு மொய் எழுதிட்டு வந்துடுவாங்க. ஆக சொந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் அரசாங்கத்தில் மொய் எழுதிடுவாங்க. அது அரசியல்வாதிக்கு சொல்லணுமா? அதனால் அவர் சிகிச்சைக்கு போகிறாரு அப்படின்னு தான் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் முதலீட்டாளர்களை ஈர்க்க போகிறேன்னு சொல்லி குடும்பத்தையே கூட்டிகிட்டு போய் கோடிக்கணக்கான பணத்தை நம்ம இதில் மொய் எழுதிடுவார் stalin. அதுக்கு தான் அவர் போகிறார். அப்பா அவ்வளோ இவர் செஞ்சால் தாய் பன் தான் குட்டி 16 அடி பாயும்பாங்க. தாய் 8 அடி பாயந்தால் குட்டி 16 அடி பாயும்பாங்க. இவருக்கு சளைச்சவரா அவர்? இவர் நம்ம உதயநிதி. அவர் என்ன பண்ண, நீ அமெரிக்கா போகிறியா, நான் பாரிஸ்க்கு போகிறேன். எதுக்கு போகிறீங்க? இது ஒலிம்பிக் இருக்குல்ல, ஒலிம்பிக்கை பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு இவர் பாரிஸ்க்கு போயிட்டார் ஒலிம்பிக்கை பார்க்க. யார்? நம்ம காசில். அவர் அடித்த 30,000 கோடியில் போயிருக்கலாம், நம்ம காசில் போயிட்டார். ஒலிம்பிக்கில் போய் என்னத்தை கிழிக்க போகிறாரு? ஒரு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர். நடந்துக்கிட்டு இருக்குது ஒலிம்பிக்கு. டிவியில் பார்த்தாலே நல்லா தெரியுது. எங்கள் பணத்தில் தான் மொய் எழுதிட்டு அங்கே போய் உட்காரணுமா? உங்கள் கூட எத்தனை பேர் வந்தாங்க? இதுக்கு அரசாங்க பணத்துலேருந்து எவ்வளவு செலவு பண்ணுறீங்க? அதெல்லாம் நீங்கள் சொல்லணும்ல. அதை சொல்லலை. ஆக நம்ம பணம் உங்க அப்பாவும் பையனும் சேர்ந்து நம்ம 8 லட்சம் கோடி கடன் இருக்கிற தமிழ்நாட்டில் சொந்த விஷயத்துக்காக இத்தனை கோடி பணத்தையும் செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது அடுத்த செய்தி. அடுத்த செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதி உருவம் பொறித்த நாணயம் வெளியிடுறாங்க, பாஜக அரசு வெளியிடுறாங்க. கருணாநிதி உருவம் பொதித்த நாணயம். நான் கேட்குற கேள்வி, நாணயமே இல்லாதவருக்கு நாணயத்தில் அவருடைய படம் போட்டு நீங்கள் வந்து அதை வெளியிடுறது தகுதியான விஷயமா? அதை bjp முடிவு பண்ணிக்கோங்க. யாருக்கு இது பண்ணுறீங்க? ஒரு நாட்டின் சுதந்திரத்துக்காக IAS பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு கலெக்டராக இருக்க வேண்டியவர் இந்த நாட்டுக்காக வந்து சுதந்திரத்துக்காக போராடி இன்று வரை எப்போது செத்தார் எப்படி செத்தாருங்கிறதே வெளியில் தெரியாமல் இருக்க ஒரு பெரிய தேசத்தியாகி அந்த நேதாஜி உருவம் படைச்ச ஒரு 100 ரூபா நாணயம் போட்டிருந்தீங்கன்னா bjpக்கு பாராட்டு தெரிவிக்கலாம். அடுத்து விடுங்க, காந்தி 1008 துரோகம் பண்ணார் நேதாஜிக்காக இருந்தாலும் ஏதோ சட்டையும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் ஒரு எளிமையாக போராட்டம் நடத்தினாருன்னு அட்லீஸ்ட் அவர் பேர்லையாச்சும் நீங்கள் வந்துக்கிட்டு நாணயத்தை வெளியிட்டிருக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களை நீங்கள் மதிக்கணும் அப்படின்னு நினச்சா இதுக்கு சுதந்திர போராட்டத்தில் 11 வருஷம் ஜெயிலில் நான் போய் கழிச்சார்ல பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், நேதாஜியுடைய சீடர். நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவத்துக்கு தமிழ்நாட்டிலிருந்து வீரர்கள் அனுப்புனார். அவருடைய படத்தையாச்சும் இங்கே வந்து நாணயத்தில் போட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா எளிமையான அரசியல் வாழ்க்கை வாழ்ந்த காமராஜர், கக்கன் இவங்கள மாதிரி ஆளுக்கு நீங்கள் போட்டிருக்கலாம். தேசிய தலைவர்களில் பிரதமர் ஆனதுக்கப்புறம் காரு, தனக்கு சொந்த காரு, அரசாங்க காரை என்னுடைய சொந்த விஷயத்துக்கு உபயோகிக்க மாட்டேன்னு சொல்லி பிரதமர் ஆனதுக்கப்புறம் தனக்கு வேண்டிய காரை பேங்க்கில் லோன் போட்டு வாங்கிட்டு கார் வாங்கி ஓட்டினார்ல லால் பகதூர் சாஸ்திரி, அவர் உருவம் புதித்த நாணயத்தை நீங்கள் போட்டிருக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு ஊழலுக்கு பெயர் போன சர்க்காரியா கமிஷனால் ஊழல்வாதி அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தப்பட்ட 1,76,000 கோடி இந்திய மக்களின் பணத்தை கொள்ளையடிப்பதற்கு மூளையாக செயல்பட்ட கருணாநிதி அவர்களை என்ன சாதனை செஞ்சீங்கன்னு சொல்லி 100 ரூபா நாணயத்தில் போடுறீங்க. அதைத்தான் நான் bjpக்கு கேட்குறேன். bjp அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ திமுகவின் பி டீம்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். 80 அடியில் சிலை கட்டுறாங்கிறாங்க கடலில், அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க bjp. இப்போ 100 ரூபா நாணயம் அவங்க பேரில், அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க bjp. அடுத்து அண்டர் கிரவுண்டில் ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியாது. அவர்கள் குடும்பத்தில் இருந்து எடுத்த செய்திகளை சொல்கிறேன். கருணாநிதிக்கு பாரத் ரத்னா பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கனிமொழி அமித்ஷா மூலமாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாலினும் அவங்க ஆளுங்களை வச்சுக்கிட்டு இப்போ வந்து இப்போ பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக கூடிய சீக்கிரம் இத்தனை தவறுகளையும் செய்த கருணாநிதிக்கு உங்களுக்கு பாரத் ரத்னா பட்டத்தை கூட வாங்கினாலும் வாங்குவாங்க. bjp அதை கொடுப்பதற்கும் தயங்காது. அதனால தான் சொல்கிறேன், bjp திமுகவின் பி டீம் அப்படின்னு. இத்தனை அலங்கோல்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. 100 ரூபாய் நாணயத்தில் கருணாநிதி அவர்கள் படம் போட்டதை கடுமையாக எதிர்க்கிறோம். எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை மத்திய பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.